வணக்கம் மக்களே. செருப்பு தொலைவது நல்லதா கெட்டதா அன்றதை இன்னைக்கு பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. ஒருவர் வந்து தன்னுடைய பாதங்களில் வந்து செருப்பை வந்து சரியான முறையில் நம்ம பயன்படுத்துவதால் பார்த்தீங்கன்னா அவருக்கு செல்வம் வந்து பெருகும், தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் சனி தோஷத்துலேருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். எப்போதுமே நம்ம செருப்பை வந்து ஜோடியாக தாங்க கழட்டி விடணும். ஒரு செருப்பு முன்னாடி ஒரு செருப்பு பின்னாடின்றதை வந்து நம்ம கழட்டக்கூடாது. ஏன்னா அப்புறம் வீட்டினோட தலைவாசலில் வந்து தெய்வத்திற்கு இணையாக நம்ம வணங்குவோம். அத்தகைய தலைவாசலை வந்து செருப்பு போட்டுக்கிட்டே நம்ம நிற்கக்கூடாது, அதை தாண்டியும் செல்லக்கூடாது. அது வந்து துரதிருஷ்டமாக கருதப்படும். மேலும் பார்த்தீங்கன்னா செருப்பு அணிஞ்சிக்கிட்டே கல்லுப்பு, பருப்பு, அரிசி இதெல்லாம் நம்ம எடுக்கவே கூடாது. இது வந்து மகாலட்சுமியோட அம்சமாக வந்து இருக்குது. அது மாதிரி சமையல் போட்டுக்கிட்டே செருப்பை போட்டுக்கிட்டே சமைக்கிறது, செருப்பை போட்டுக்கிட்டே சாப்பிட்றது, இப்படிப்பட்ட இதை வந்து நாம் செய்யவே கூடாதுங்க. இது தவறான விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா செருப்பை மற்றவர்களுக்கு நீங்கள் தானமாக வழங்குவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சனி பகவானோட அருள் வந்து உங்களுக்கு பெருமளவு கிடைச்சி நீங்கள் செய்கிற உத்தியோகத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். நீங்கள் தொழிலில் ரொம்ப நலிவடைஞ்சிருக்கீங்கன்னா ஒரு விஷயத்தை செய்யுங்க. செருப்பை வாங்கி கோயிலில் போய் விட்டுருங்க. அதை மற்றவங்க எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். மேலும் பார்த்தீங்கன்னா நாம் செருப்பு வந்து எந்த நிறத்தில் அணிஞ்சால் நம்மளுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா செருப்பு வந்து வெள்ளை நிறத்தில் வந்து நீங்கள் அணிவது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு தரும். மேலும் கருப்பு மற்றும் அடர் நீல நிறத்தில் நீங்கள் செருப்பை போட்டிங்கன்னா நம்ம சுற்றி இருக்கும் இல்லையா எதிர்மறை சக்தி, அது வந்து அந்த கலர்ஸ் வந்து இழுத்து வச்சுக்கிறோங்க. ஆமாங்க, சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம் வந்து இந்த கலர்ஸு செருப்பு போடுவது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், காரிய சித்தி ஏற்படும், வெற்றியை ஏற்படுத்தும். மற்றும் பச்சை மற்றும் ப்ரௌன் கலர் நீங்கள் காலணிகளை போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வில் உற்சாகம் பிறந்து மகிழ்ச்சி என்பது ஏற்படுங்க. ஆமாங்க, இன்னொன்று என்னென்னா நவகிரகங்களில் வந்து சனி பகவான் வந்து சக்தி வாய்ந்தவராக இருக்கார். அது வந்து சனியினோட தாக்கம் நம்முடைய பாதமாக இருக்குது. அதனால் பிஞ்சு போன செருப்பை போடவே போடாதீங்க. நன்றி.